கோவி சரவணப்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கான முதல் நாள் வரவேற்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இதில் நானூற்றி எழுபத்தாறு மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர் கோவி சரவணப்பட்டி பகுதியில் குமரகுரு கல்லூரியில் கலை மற்றும் அறிவியல் பிரிவு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இன்று குமரகுரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பிரிவின் ஏழாவது ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்பாடத்திட்டத்தில் பயிலும் மாணவர்களுக்கான முதல் நாள் வரவேற்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் இன்று குமரகுரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்வாகதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் குமரகுரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் விஜிலா எட்வின் கென்னடி வரவேற்புரை நிகழ்த்தினார் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் இணைத்தாளர் சங்கர் வானவராயர் மாணவர்கள் மத்தியில் தலைமை உரை ஆற்றினார் அப்பொழுது முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் மத்தியில் அவர் கூறியதாவது குமரகுரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியானது கல்வியின் தத்துவத்தில் வேரூன்றி நிற்கிறது மாணவர்களுக்கு கல்வி மட்டுமில்லாமல் நல்ல ஒழுக்கங்களை கற்றுத்தருவதில் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது மாணவ மாணவியர்கள் ஆகிய நீங்கள் இக்கல்லூரியில் படித்து முடித்து பட்டங்களை பெற்று வெளியே செல்லும் பொழுது சமூகத்தில் ஒரு நல்ல மனிதர்களாக தனித்து நிற்கும் ஆற்றலை இக்கல்லூரி உங்களுக்கு கற்றுத்தரும் என எங்களுக்கு ஆழமான நம்பிக்கை உள்ளது என்றார் இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பதினோரு இளங்கலை பாடப்பிரிவுகளில் மொத்தமாக ஆறு மாணவர்கள் இங்கு பயில வந்துள்ளனர் அவ்வாறு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதாக தனது உரையை நிறைவு செய்தார் இந்த நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது